ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு இருப்பீங்க, இல்லைனா அடுத்த வருஷம் குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அதுக்கான மேக்ஸுக்கான ஒன்லி சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் வாரத்துக்கு 2 நாள் இல்லை 1 நாள் எடுக்க போகிறேன். எதில் எடுக்க போகிறேன்னா கூகுள் மீட்டில் எடுக்க போகிறேன். கூகுள் மீட்டில் நடக்கும். கூகுள் மீட்டில் கிளாஸு ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் தான். இது வந்து விருப்பம் உள்ளவங்க டெலகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெலகிராம் லிங்க் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் இருக்குல்ல, என்னோடய சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வைப்பேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் டெலகிராமில் கூகுள் மீட் லிங்க் அனுப்புவேன், எப்போ கிளாஸும் லிங்க் அனுப்புவேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணலாம். நம்ம Target 25 out of 25 தான் நம்ம டார்கெட். அதை வந்து எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோம். Okay friends, free online class தான். Thank you friends. அடுத்த வீடியோவில் இன்னொரு பயனுள்ள தகவலோடு பார்க்கலாம். Thank you friends, bye.